ஆண்டவரே என் கண்களை காத்து கொள்றதற்கு எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. கண்களில் வெறும் அசுத்த காரியத்தை மட்டுமல்ல, பெருமையானவைகளை பார்த்து, இச்சையானவைகளை பார்த்து, கர்த்தருக்கு விரோதமான அநேக பாவங்கள் கண்களில் தான் உற்பத்தி ஆகுது. நல்லா இருக்கிற குடும்பத்துல பாருங்க, இன்னொரு குடும்பத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு உடனே அந்த குடும்பத்தை மாதிரி ஆசை வருது. அந்த மாதிரி ஆள்னா இல்லையே, அந்த மாதிரி என் கணவனார் இல்லையே, அந்த மாதிரி என் மனைவி இல்லையே, உடனே அதை கொண்டு வந்து வீட்டில் பிரச்சனை பண்ணி அதன் மூலமாய் பிரிகிற குடும்பம் எத்தனை. அப்போ நம்ம டெய்லி வீட்டை விட்டு வெளியே போகும்போது எதற்காக நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய கண்களை காத்து கொள்றதற்கு எனக்கு பலன் தாரும். அதான் குதிரைக்கு அந்த முகத்துல அந்த முகமூடியை எதற்காக போடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். அது அடைய வேண்டிய லக்கை அடையணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய கண்களினால நேர்கோடை மட்டும்தான் பார்க்கணும். தனக்கு முன்பாக இருக்கிற லக்கை மட்டும்தான் பார்க்கணும். அது இந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்துருச்சு அப்படின்னா அது எவ்வளவு பலசாலியான குதிரையா இருந்தாலும் தன்னுடைய ஓட்டத்துல அது ஜெயம் பெறவே பெறாது. அப்போ அதான் வேதம் சொல்லுது, உன் கண்கள் நேராய் நோக்க கடவது. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவே கவனித்து பாருங்கள். உங்களுடைய கண்களை யார் மேல பதிய வைக்கணும் அப்படின்னா கர்த்தர் மேல பதிய வைங்க. எல்லாருடைய கண்களும் பாஸ்டரை பார்க்க கூடாது, ஊழியக்காரனை பார்க்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் ஏன் விழுந்து போறாங்க, நிறைய பேர் ஏன் ஆண்டவரை விட்டு தூரம் போறாங்கன்னா, அவங்களுடைய கண்கள் ஊழியக்காரனை பார்க்குது, அவங்களுடைய கண்கள் யூத் லீடரை பார்க்குது, அவனுடைய கண்கள் அவர்களை நடத்துறவர்களை பார்க்குது. ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம யாரையுமே பார்க்க கூடாது, ஆண்டவரை மட்டும்தான் நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. நமக்கு முன்மாதிரி இயேசு ஒருத்தர் மட்டும்தான். நமக்கு முன்பாய் நடக்கக்கூடியவர், நமக்கு நல்ல வழியை போதிக்கிறவர் அவர் மட்டும்தான். எல்லாரும் மாறி போவார்கள், எல்லாரும் பரிசுத்த குலைச்சலாய் வாழ்வார்கள். ஆனால் நான் ஆராதிக்கிற என் கர்த்தர் மட்டும் எனக்கு சரியான முன்மாதிரி, நேர்த்தியான முன்மாதிரி. அவர் மாற மாட்டார், அவர் அப்படியே இருக்கிறவர். ஆமேன் சொல்லுங்கள். அப்போ ஆண்டவரே என்னுடைய கண்களை பார்த்துக்கொள். வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாரும் ஜெபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மகளே மகனே, உன்னை சத்துரு வேற எதுலையுமே பிடிக்க மாட்டான். ஆனா உன்னை எதுல பிடிப்பான் அப்படின்னா உன்னுடைய கண்கள்ல தான் முதல்ல பிடிப்பான். கண்களில் தான் பிடிப்பான். வேற எதையுமே கண்களுக்கு முன்பாக அட்ராக்ட் ஆனதை காமிப்பான். கண்களுக்கு முன்பாக மற்றவருடைய வாழ்க்கையை காண்பிப்பான். இன்னைக்கு பாருங்க அப்படின்னா எங்க யார்கிட்ட பார்த்தாலும் செல்போன் இருக்குது. இந்த செல்போனில் பல மணி நேரங்கள் வந்து தேவையற்ற காரியங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு இப்ப தெரியாது, ஆனா அதனுடைய பின்னணி மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து. கண்ணை வந்து கெட்டதா வச்சுட்டு, கண்ணுல அசுத்தமானதை வச்சுட்டு நம்முடைய வாயில நல்லதை பேச முடியாது, நம்முடைய இருதயத்துல நல்லதை பேச முடியாது. வெளி தோற்றத்திற்கு வேண்டும் என்றால் அப்படி இருக்கலாம், ஆனா நம்முடைய உள்ளான வாழ்க்கை இருளடைஞ்சிட்டே இருக்குது. அப்போ எல்லாரும் ஜெபிப்போம், ஆண்டவரே என்னுடைய கண்களை காத்துக்கொள்ள எனக்கு பலன் தார். இப்படி கேட்கும் போது ஆண்டவரே அந்த கிருபையை கர்த்தர் தருவாரு. நம்முடைய கண்களுக்கு அந்த அசுத்தத்தை எல்லாம் மறைப்பாரு. அந்த பாவங்கள் எல்லாம் நம்முடைய கண்களுக்கு தெரியாம அப்படியே ஸ்கிப் ஆயிட்டு போயிடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது மறக்காம ஜெபிங்க. ஆண்டவரே என் பிள்ளையினுடைய கண்ணுல என்ன கொடுங்க அப்படின்னா பரிசுத்தத்தை கொடுங்கப்பா, பரிசுத்தத்தை. இன்னைக்கு இருக்கிற வாலிப பிள்ளைங்களை, டீனேஜ் பிள்ளைங்களை சத்துரு விழத்தள்ளுறதற்கு பயன்படுத்துகிற மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா கண்ணு தாங்க அவனுடைய டார்கெட்டு, கண்ணு தாங்க அவனுடைய டார்கெட்டு. அதான் ஒரு வீட்டில் இருக்கிறோம், இந்த வீட்டில் இப்போ இந்த சர்ச்சில் இருக்கிறோம்னு வைங்களேன், இந்த சர்ச்சில் இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இருட்டாயிரும். இருட்டில் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எவ்வளோ என்ன வேணாலும் இருக்கட்டும், இந்த சர்ச்சில் நல்ல மைக் சிஸ்டம் இருக்கட்டும், நல்ல கேமரா இருக்கட்டும், இந்த சர்ச்சில் இருக்கிற இத்தனை நிகழ்ச்சிகளையும் லட்சக்கணக்கான பேர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னா வெளிச்சம் தாங்க காரணமா இருக்குது. இது எல்லாமே இருந்து இந்த வெளிச்சம் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த திருச்சபையில் நடக்கிற எதையுமே யாருமே பார்க்கவே முடியாது. இதுதான் உங்க வாழ்க்கை, இதுதான் உங்க வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில எல்லா டேலண்ட்டுமே உங்களுக்குள்ள இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு வரலாம். ஆனால் உங்களுடைய கண்கள் மட்டும் இருளா இருக்குமே ஆனால், உங்களுடைய கண்கள் அசுத்த காரியத்தை பார்க்குமே ஆனால், சிஸ்டர் பிரதர், உங்க வாழ்க்கை இன்னும் எப்படிதான் இருக்கு அப்படின்னா இருட்டிலே இருக்கு. நீங்க போற பாதை என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அது நல்லதா கெட்டதான்னு தெரியாது. உங்களுடைய வாழ்க்கை வெளி தோற்றத்துக்கு பார்க்கறதுக்கு பார்க்கறீங்க, ஆனா உள்ளான வாழ்க்கை அழிந்து விடும். அதனால ஆண்டவரே என்னுடைய கண்ணுல எனக்கு என்ன கொடுங்க அப்படின்னா பரிசுத்தத்தை கொடுங்க. கைகளை அப்படியே மேல உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுடைய கண்களை முழுவதும் முழு இருதயத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே என் கண்களுக்கு காவல் வைக்கும், என் கண்களுக்கு காவல் வையும் ஆண்டவரே, என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே என்னுடைய கண்கள் பரிசுத்தமா பார்க்கணும், என்னுடைய கண்கள் உங்களை பார்க்கணும், எங்களுடைய கண்கள் உம்முடைய வேதத்தை பார்க்கணும். ஆமென். உம்முடைய அதிசயங்களை எங்களுடைய கண்கள் பார்க்க வேண்டும். சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எங்கள் கண்கள் அதற்கு நேராய் நோக்க கடவதப்பா, அதற்கு நேராய் நோக்க கடவது. இப்பொழுது எங்களுடைய கண்களில் இருக்கிற அசுத்தங்கள் மாறுவதாக, எங்களுடைய கண்களிலே இருக்கிற அசுத்தங்கள் மாறுவதாக. ராஜா எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கட்டும்.
உம்மையே நோக்கி பார்க்கட்டும், உம்மையே நோக்கி பார்க்கட்டும். கேளுங்க, சத்தத்தை உயர்த்தி எல்லாரும், ஆண்டவரே எங்களுடைய கண்களை பரிசுத்தப்படுத்தும். இதுவரையிலையும் ஆண்டவரே எங்களுடைய கண்களினால ஆண்டவரே செய்த எல்லா பாவங்களையும் மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னித்திருங்க ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. சங்கீதம் 119வது சங்கீதத்திலே 18வது வசனத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது மிக அழகாய் சொல்லுகிறார், உம்முடைய வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்படி காணும்படி என் கண்களை திறந்தருளும். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய கண்ணு எதை பார்க்கணுமாமா? வேதத்தில் இருக்கிற அதிசயங்கள். முதலாவதாக உன் கண்கள் நேராய் நோக்க கடவது. அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்முடைய கண்ணு ஏசப்பாவை பார்க்கணும். ரெண்டாவது நம்முடைய கண்ணு என்ன பார்க்கணும்னா பைபிளை பார்க்கணும், கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கணும். மூணாவது நம்முடைய கண்கள் கர்த்தர் செய்கிற அதிசயங்களை பார்க்கணும். அப்போ நம்முடைய கண்கள் ஆண்டவரையும் ஆண்டவரை சார்ந்த விஷயங்களை தான் பார்க்கணுமே தவிர ஒரு நாளும் நம்முடைய கண்களில் வேற எதையுமே கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா விடவே கூடாது. ரோட்டில் ஒரு வால் போஸ்ட் ஒன்று ஒட்டி இருக்கிறாங்க, சினிமா போஸ்ட் ஒன்று ஒட்டி இருக்கிறாங்க. நம்ம எதேர்ச்சியாக நம்ம அந்த இடத்துல கிராஸ் ஆகும்போது அந்த போஸ்ட்டை நம்ம பார்க்குறோம். பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் நம்ம திரும்பிடுறோம். ஓகே ரைட், அது பிரச்சனை இல்லை, நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி அது வந்துருச்சு, நம்ம விலகிட்டோம். ஆனால் ரெண்டாவது டைம் பார்க்குறோம், அப்படி இல்லை, பார்க்குறோம்ல, அந்த போஸ்ட்ல என்னதான் அப்படி இருக்குது, என்னதான் அப்படி பண்ணியிருக்காங்க, என்னமோ புதுசாக பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ரெண்டாவது டைம் பார்க்கும்போது அது பாவமாய் மாறுகிறது. அதான் நம்ம எதேர்ச்சியா தெரியாம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறது பாவமா வராது. ஆனா இரண்டாவது டைம் நம்முடைய கண்கள் அதை யோசிச்சு பார்க்குமே ஆனால் அந்த காரியம் நமக்கு என்னவா முடியும் அப்படின்னா பாவமா முடியும். எல்லாம் சரியா இருந்தும் கண்ணை கெடுத்துக்காதீங்க பிரதர்.